பொம்பளைகளுக்கு பிரச்சனை முடி கொட்டுது, தலைக்கடுப்பு, அடி வகுத்துக்க பத்துற, மூச்செடுக்க கஷ்டமாகிற, ஷோல்டரில் பெயின், முள்ளந்தண்டில் பெயின், காலையில் எழும்பினா ஜாயிண்ட் எல்லாம் வலிக்குது, சிலருக்கு குதிகால் கடுப்பு, இவ்வளவு பிரச்சனையோட சிலர் வந்து கேஸ்ட்ரிக் அல்சருடைய சிம்டம்ஸும் செல்லி மருந்தெடுக்காங்க, சரி வருது இல்லை. கோபம் கூட வருது, மறதி கடுமையா இருக்கு, பழசெல்லாம் நினைப்பிரிக்க புதுசு மறந்து போகுது, வெச்ச துறப்பையும் பூனையும் தேற சமைக்க கூட அடுத்தது என்ன செய்யறன்றது தெரியாம அடுப்போ பண்ற நிலைமைக்கு மறதி. விளங்கிட்டா? இவ்வளவு சிம்டம்ஸ் நான் நான் சொன்ன இவ்வளவு சிம்டம்ஸும் ஒரு பிள்ளைக்கு இருக்குது, ஒரு பொம்பளைக்கு இருக்குது. ஒரு பொம்பளைக்கு இல்லை, நிறைய பொம்பளைக்கு தான் பிரச்சனை. இந்த எம்பிபிஎஸ் டாக்டர் மார்கிட்ட இந்த கேஸ் தான் கூட வார டாக்டர்ஸ் மாதிரி சொல்லி அனுப்புறது ஒரு கவுன்சிலிங் போங்கன்ட்டு. ஏனண்டா இது ஸ்ட்ரெஸ் சிம்டம்ஸ் இவ்வளவு நம்ம தெரியாம சித்தால தேய்க்கிற ஷோல்டருக்கு, கழுத்துக்கும் ஷோல்டருக்கும் முள்ளந்தண்டுக்கும் மருந்து தேய்க்கும். அது மருந்து தேய்ச்சி சரியாகிற சாமான் இல்லை, அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குது, அதை சரியாக்கணும். அப்போ அவங்கள கவுன்சிலிங்க ஒன்றை சொல்லுவாங்க, நான் ஒன்பதை சொல்லுவேன். இன்னது இருக்கா, இன்னது இருக்கா, இன்னது இருக்கா, இன்னது இருக்கா, இது இருக்கா, இது இருக்கா, இது இருக்கா, ஓ மசரத் ஓ மசரத் ஓ மசரத் போகிற போக்குல என்ன சாத்திரக்காரன்னு சொன்னாலும் சொல்லுவாள். இவ்வளவும் இருந்தா உங்களோட பிரச்சனை வேற, மாப்பிள்ளை எங்கன்னா இருக்கார், அவரை பாட்டுக்கு அவர் இருக்கிறார், அதான் உண்ட பிரச்சனை. அவரை பாட்டுக்கு அவர் இருக்கிறது தான் பிரச்சனை. இப்போ கூட உன்னோட வாரத்துக்கு அவருக்கு நேரம் இல்லாமல் போச்சு, ஆட்டோக்காரனோட வந்திருக்க. அப்படி ஆட்டோக்காரனோட போனவெல்லாம் இருக்காள், அவனை விட இவன் கொஞ்சம் பரவாயில்ல. தயவு செஞ்சு குடும்பம் கணவன் மனைவி உட்கார்ந்து பேசணும். அவங்களோட மன ஒன்றும் இல்லை, குட் லிசனிங், காது தாழ்த்தி கேட்கறது தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸுக்கு முதல் மருந்து. அதான் ஆகப்பெரிய மருந்து. நான் சொல்லித்தான், ஒரு டேப்லெட்டும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. அளவிடணும், கதைக்கிறத கேட்கணும். இந்த ரெண்டும் செய்யுங்க, ஒரு டேப்லெட்டும் தேவையில்லை. தூக்கி பக்கெட்டோட எறிங்க, மேல் வருத்தம் இறங்கும், தலைக்கடுப்பு சரியாகும், முடி கொட்டுறது நிற்கும், வகுத்துக்க பத்துறது சரியாகும். என்ன நிம்மதியாக அளவிடுங்க. அழுகையை அடக்கிறது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது அவங்களோட கதையை கேட்க ஆள் இல்லை, கதையை கேட்க ஊரான் இருந்து வேலை இல்லை, புருஷன் கேட்கணும், பாப்பா உமா கேட்கணும், பொண்டாட்டி கேட்கணும், புருஷன் கதையை கேட்கணும். இது கதையை தொடங்கினா ஆ போ போ எப்ப பார்த்தாலும் எனக்கு இதுதான் பிரச்சனை, போய் ஆயிரம் பிரச்சனையோட நாங்கள் வந்துட்டீங்க. செக்கு மூணு ரிட்டர்ன் ஆகி கிடக்கு, கதைக்க வர கதை. செக்கு மூணு ரிட்டர்ன் ஆகி கிழிஞ்சாலும் ஒன்றும் இல்லடா, இவள் ரிட்டர்ன் ஆகிடுவாள்.
ஓ வேறொரு அக்கௌண்டில் கேஸை போட்டுருவாள் மறுவா, அவ்வளவுதான், அவுட். தயவு செஞ்சு அவளுக்கிட்ட கொஞ்சம் இருந்து பேச. எப்படி பேசுற? கதைக்கிறதுக்கு ஒரு முறை இருக்குது. நம்மளோட வேலையை செஞ்சுட்டு அவள் கதைக்கக்குள்ள தோலை சாஞ்சுக்கிட்டு கிட்ட வருவ, தள்ளி நில்லு, வேர்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு வருது, தள்ளி நில்லு. முதல்ல இந்த அந்த அந்த கல்யாணத்துக்கு முன்ன கொஞ்சம் கிட்ட வா அவன் இல்லை இன்னைக்கு பக்கம் இப்படி வாடி கொஞ்சம் உடம்பு படட்டு, கொஞ்சம் விரலையாலும் பிடிய நண்டவர் இப்ப கிட்ட தள்ளி நில் வந்துட்டு ஒரு சீரத்துக்கு வந்துட்டேன் சொல்லு. அவ சொன்னோன்னா இவர் இங்கே கணக்கு ஆ ஆ சரி ஆ ஆ சரி. அவள் காட்சி போகல எவடத்தை விட்டேன்னு கேட்டா எவடத்தை இவர் கேட்டா தானே எவடத்தை விட்டேன்னு சொல்றது, இவர் கேட்கலி. இப்படி கதை கேட்டு ஸ்ட்ரெஸ் சரியாகாது. ஒரு ஆள் கதைக்கக்குள்ள முன்னுக்கு இருங்க, ஐ கண்ட்ராக்ட் இருக்கணும், கண்ணை பார்க்கணும், கண்ணை பார்த்து அவர் சொல்கிறத கேட்கணும். அவருடைய இமோஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட இமோஷனை காட்டணும். அவர் அப்படியே சொல்லிக்கு போகக்குள்ள அப்படியே முகம் சுருங்கி வேதனைப்படக்குள்ள தலையை தடவி கொடுத்து, நம்மளோட கொண்டாட்டி என்ன கவுன்சிலர் தொடப்படா, சில கவுன்சிலிங் செய்கிறாக்கள் தலையை தடவி மாட்டினாக்கள் எல்லாம் இருக்காங்க. ஓ காய்ச்சல் பார்த்த கவுன்சிலர் எல்லாம் இருக்கார், கடுமையாக காய்தோ அவ்வளவுதான், தொற்றப்படா புரிஞ்சன் தான் தொடணும். தலையை தடவி நெஞ்சில அது சரிடிமா உனக்கு இவ்வளவு கவலையா இருக்கேன்னு எனக்கு இப்போ விளங்குது, அல்ல உனக்கு உதவி செய்ய நான் இருக்கேன்டி நான் இருக்கேன்டி ப்ளீஸ் டி அப்படி என்று சொல்லி நாம கொஞ்சம் நெருங்கணும். அவங்களோட இமோஷனை திரும்ப சொல்லணும். அவங்களுக்கு கடும் கஷ்டமாக்கி எங்களை விளங்குது அவங்களும் அவ இடையில தடுமாறு நடத்த எடுத்து கொடுக்கணும். ஆ புறவு நீங்கள் அந்த விஷயத்தை சொன்னீங்களே அது என்ன புறவு என்ன செஞ்ச உங்களோட தாத்தா என்ன சொன்னாங்க அப்படி என்று கேட்டு அவங்கள அப்படியே சோல்வ் பண்ணணும். கதையை கேட்டு மூட்டி விட்டுறப்படா குடும்பத்துக்கு சண்டையை. ஓ இனி அவன் வந்தா செருப்பை கலட்டுடி நீ என்று சொல்லி விட்டுறாதீங்க. கொஞ்சம் சோல்வ் பண்ணி அதுக்கு என்ன இதை வாப்பா தானே நானா தானே அவன் தங்கச்சண்டை உரிமையில சத்தம் போட்டிருப்பான் அதை பெருசாக எடுக்காத நான் இருக்கேன் என்று சோல்வ் பண்ணணும். அவங்களோட கதைக்கணும், கதையை கேட்கணும். இந்த ரெண்டும் நீங்க செய்யுங்க, அளவிடுங்க, கதையை கேளுங்க, ஸ்ட்ரெஸ் வராது, ஸ்ட்ரெஸ் இல்லை. இதை நீங்கள் ஒழுங்கா செஞ்சா எந்த தொழில் கஷ்டம் கஷ்டம்தான். எனக்கு ஆள் வராது, நான் வேற தொழிலை பார்க்க, நீங்கள் எதை செய்யுங்க. விளங்கிட்டா போலவுதான் பிரச்சனை. தயவு செஞ்சு பொண்டாட்டியோட கதைங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ பிஸியானால் மனைவியிட மடியில படுத்துக்கிட்டு குர்ஆன் ஓதுறாங்க. இத்திகாஃப் இருந்தவர் சஃபியா நாயோட கதைச்சிக்கிட்டு இருக்கார். ரோட்டால போனாக்க சந்தையை நினைச்சிருவாங்க ஒன்று கூப்பிட்டு சொன்னாங்க, ஹாதிஹி சஃபியா பின்த் ஹுயா, இதென்ற பொண்டாட்டி சஃபியா வாப்பாண்டாங்க. விளங்கிட்டா? அந்த அளவுக்கு நபி அவங்க கரிசனை செலுத்தின ஒரு விஷயம். இஷாவுக்கு பிறகு கதைச்சிக்கிட்டு இருக்கிறத ரசூலுல்லாஹ் வெறுத்தார்கள். கணவன் மனைவியை தவிரண்டா விடிய விடிய கதைக்கிறதுக்கு அனுமதி பொண்டாட்டியோட. மனைவியோடு மனம் விட்டு பேசினால் மனநோய் வராது என்ற ஒரு வரி போட்டதுக்கு கீழே ஒருத்தன் கொமான் கேட்டான், ஆற மனைவியோட.
அட பாவி, உண்ட மனைவியோடடா. ஏனண்டா இன்றைக்கு அதோட மனம் விட்டு விடிய விடிய கதைக்கிற ஆறையாளும் மனைவியோட. தயவு செஞ்சு ஆறையாளும் மனைவியோட கதைக்காம நம்முட நம்முட மனைவியோட கதைச்சா மனநோய் வராது. விடிய விடிய கதைக்கு வாழ்க்கையை ரசிங்க, சந்தோஷமான விஷயம். அடுத்து.